வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட தொண்ணூற்றி எட்டாவது அதிகாரத்தை முடிக்க போகிறோம். சரி வாங்க, இந்த அதிகாரத்தோட ஆறாவது குறளை பார்க்கலாம். சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக் கொள்வேம் எனும் நோக்கு. இன்னொரு தடவை, சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக் கொள்வேம் என்னும் நோக்கு. இதோட பொருள் என்னன்னா, அறிவில் சிறந்த மக்கள், சான்றோர்கள், இவங்களை தேடி போய் அவங்களோட குணங்களை நாமளும் பின்பற்றலாம் அப்படின்ற குணம், எண்ணம் எப்போவுமே அறிவில் சிறியவர்கள்கிட்ட எழவே எழாதுன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட ஏழாவது குறள், இறப்பே புரிந்த துழிற்று ஆம் சிறப்புந்தான் சீர் அல்லவர் கண்படின். இன்னொரு தடவை, இறப்பே புரிந்த தொழிற்று ஆம் சிறப்புந்தான் சீர் அல்லவர் கண்படின். இதோட பொருள் என்னன்னா, அறிவில் சிறந்தவர்கள்கிட்ட அமைய வேண்டிய சிறப்பு, அந்த பெருமை, அது எல்லாமே அறிவில் சிறந்தவர்கள்கிட்ட அமைஞ்சிருக்கு, பொருந்திருக்கு அப்படின்னு இருக்கும். அப்படின்றப்போ அது எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவில் சிறுபான்மையர்கிட்ட அது அவங்களுக்கு ஒரு செருக்கை உண்டாக்கும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட எட்டாவது குறள், பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. இன்னொரு தடவை, பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. இதோட பொருள் என்னன்னா, பெருமையுடையவர்கள் எப்போவுமே அடுத்தவங்க கிட்ட பணிவாக தான் நடந்து கொள்வாங்களாம். ஆனால் பெருமையுடையவர்கள் மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காக சிறுமையுடையவர்கள் தன்னைத்தானே எப்போதும் வியந்து பாராட்டி பேசி அப்படி செருக்கோட தற்பெருமையோட நடந்துப்பாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட ஒன்பதாவது குறள், பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். இன்னொரு தடவை, பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். இதோட பொருள் என்னன்னா, கர்வம் இல்லாமல் இருக்கிற குணம்தான் பெருமைக்குரிய குணமா, கர்வத்தோடு இருக்கிற குணம் சிறுமையான மக்கள்கிட்ட இருக்கிற குணம்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். இன்னொரு தடவை, அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமையுடையவர்கள் எப்போதுமே மற்றவங்களோட குற்றத்தால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானங்களை மறைக்கிறதுக்காக நினைப்பாங்களாம். ஆனால் சிறுமையுடையவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போதுமே மற்றவங்களோட குற்றத்தை பற்றி மட்டுமே தான் பேசுவாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரம் இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.